Hello viewers, welcome to YouTamil Entertainment. நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். தமிழ் சினிமாவுடைய முன்னணி நடிகரான விஜய் சேதுபதி பாண்டியராஜ் இயக்கத்துல நடிச்ச தலைவன் தலைவி படம் ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ இயக்குனர் மிஷ்கினோட இயக்கத்துல ட்ரெயின் படத்திலும் பூரி ஜெகநாத் இயக்கத்துல ஒரு தெலுங்கு படத்திலும் விஜய் சேதுபதி கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு துணை நடிகரா சினிமா துறையில தன்னுடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணி இருந்தாலும் இன்னைக்கு தன்னுடைய கடின உழைப்பால தமிழ் திரையுலகத்துல தவிர்க்க முடியாத ஒரு நடிகரா முன்னணி நடிகர்களோட வில்லன்களா நடிக்கிற அளவுக்கு நம்ம விஜய் சேதுபதி இப்போ இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம உலகநாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிட்டு இருந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியையும் தன்னோட திறமையால திறம்பட தொகுத்து வழங்குறது மூலமா சின்ன திரையிலையும் ஒரு அசாத்திய திறமையை வெளிப்படுத்திட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் ஆணைக்கும் அடி சரக்குள்ள அப்படின்ற மாதிரி இவர் குறித்தும் நிறைய சர்ச்சைகள் இவரை சுத்தி வலம் வந்துட்டே தான் இருக்கு. இவர் மட்டும் இல்லாம இவரோட மகனையும் இந்த சர்ச்சைகள் விட்டு வைக்கல. இவரால பையனுக்கு சர்ச்சையா இல்ல பையனால இவருக்கு சர்ச்சையா அப்படின்ற கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அதற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டதான் சமீபத்துல இவருடைய மகன் சூர்யா விஜய் சேதுபதியோட பீனிக்ஸ் திரைப்படம் வெளியாகி இருந்தது. இந்த படத்தோட பிரிவியூ ஷோலையும் பத்திரிகையாளர் சந்திப்புலையும் இவருடைய நடவடிக்கைகள் கடுமையா விமர்சிக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து இவருடைய அப்பாவான விஜய் சேதுபதி மேலையும் ஒரு நடிகை ஒருத்தவங்க கேரவன்ல என்கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு, பாலியல் ரீதியிலான ஒரு புகாரை அவங்க தெரிவிச்சிருந்தாங்க. இதை எல்லாத்தையும் பார்த்த தமிழ் சினிமா ரசிகர்கள் அட நம்ம விஜய் சேதுபதிக்கா இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு தங்களுடைய வருத்தங்களையும் விமர்சனங்களையும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலைமையில தான் தன் மீதும் தனது மகன் சூர்யா மீதும் எழும் விமர்சனங்கள் குறித்து விஜய் சேதுபதி மனம் திறந்து ஓப்பனா பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா இடத்திலும் எதிர்மறையான விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுது, அதை தடுக்க முடியாது, எப்படி கையாளுவது அப்படின்றதுதான் நம்ம கத்துக்கிறது முக்கியமா இருக்கு. நான் எந்த தவறு செய்தாலும் இப்படி செஞ்சுட்டேனே என்று யோசிக்கிறத தாண்டி அடுத்து என்ன செய்யலாம், எப்படி அதை செய்யாம இருக்கலாம் அப்படின்றதான் நான் அதிகமா யோசிப்பேன். என்னுடைய ரசிகர்களை மகிழ்விக்கிறதுக்காக தான் நான் விரும்புறேன், அதற்கு செய்ய வேண்டியதை தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். என் மேல தவறுகள் இருந்தா சொல்லுங்க, அடுத்த படத்துல அந்த தவறை நான் திருத்திக்கிறேன், திருத்திக்க முயற்சி செய்யறேன், ரசிகர்களோட மனநிலை தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரசிகர்களுடைய மனம் நோகாத அளவுக்கு திரைப்படங்கள்ல தவறுகளை திருத்திக் கொள்ற நடிகர்களை ரசிகர்களும் அவங்க மனம் நோகாத அளவுக்கு விமர்சனத்தை வைக்கணும் அப்படின்றதுதான் என்னோட கருத்தா இருக்கு. விஜய் சேதுபதியோட இந்த Open Talk குறித்த உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.